முழு ஊரடங்கிற்கு பிறகு மீண்டும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கினர். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியான பீளமேடு முப்பத்தி எட்டாவது ward Nehru Nagar, Ukkadam bypass road எழுபத்தி நான்காவது வார்டு ஜி எம் நகர், கோட்டைப்புதூர், காந்தி நகர் போன்ற பகுதிகளில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கார்த்திக் தலா ஐந்து கிலோ அரிசி மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் முமாச முருகன், வட்டக்கழக செயலாளர்கள் மாடசாமி, மேகநாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர்.
அப்படியே நில்லுங்க. அப்படியே இருங்க.
அம்மா இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாத. அம்மா பெரியம்மா இங்க பாருங்க.